Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் அக்காவோட delivery vlog தான் பார்க்க போகிறோம். சும்மா செக்கப்புக்குன்னு தான் போனாங்க. ஆனால் போகிறப்பவே கொஞ்சம் டவுட்டு. ஒன் டேக்குள்ள ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அம்மாவும் அக்காவும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நாங்கள்லாம் இனிமே தான் பார்க்கவே போகிறோம். நாங்கள் போகிறதுக்குள்ளவே குழந்தை பிறந்துருச்சு.
உள்ள பொம்மையா? எங்க திறந்து காமி பாப்போம்.
நார்மல் டெலிவரி தான். மச்சான் அங்கே தான் இருந்தாங்க. அதனால Aaharsanaaவை ஓரளவு சமாளிச்சுட்டாங்க. ஆனால் ரொம்ப நேரம் சமாளிக்க முடியல. கூடவே இருந்து ஒரு ஆள் பார்த்துட்டே இருக்கணும்.
கேக்க பாரு, எங்க திறக்கு?
ஆல்ரெடி அக்கா வேற டெலிவரி பெயின்ல இருக்கும்போது பாப்பாவை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டது மச்சான் தான்.
இல்ல என்னது இருக்கு? இதா கேக்கு. மக்ரூன். சார் என்ன செய்யறாரு? காலி.
நாங்கள் போன டைம்ல குட்டி தம்பிலாம் பிறந்து வந்துட்டான் ரூமுக்கு. நாங்கள் ரூமுக்கு லேட்டாக தான் போனோம்.
ரெடி ஸ்டெடி கோ.
குட்டி தம்பி எங்களை பார்க்கறதுக்காக ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தான்.
சிரி.
அக்கா வந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் குட்டி தம்பி வச்சு ஜாலியாக பார்த்து விளையாண்டுட்டு இருந்தோம்.
சேட்டை ஜாஸ்தியா தான் இருக்கு. நல்லா கை சப்புறா.
ஒரு சுழிதான், ஒரு சுழிதான்.
அப்படியா? முதல்ல அதான் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு சுழியா இருந்தாலும் ரெட்டை சுழியோட தம்பியாச்சே. எம்மா, ரெட்டை சுழியோட தம்பியாச்சே. யாரு நாங்க? யாரு? அந்த இருக்கு ரெட்டை சுழி, இந்த இருக்கு ஒத்த சுழி.
இறங்கவே மாட்டாங்க. யார் தம்பி? தம்பி நல்லா இருக்கானா? தம்பி இது யார் தம்பி?
அப்புறமா அக்கா வந்ததும் Aaharsanaa ஓடி போய் அக்காவை பிடிச்சிட்டு உட்காந்துட்டா. ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருந்தா அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும்னு. அம்மாவை பார்த்தோன்னே அம்மாவை பிடிச்சி வச்சுக்கிட்டா, நகரவே இல்லை.
பட்டையா இருக்கான். ஆமா,
அவ்வளோ நாள் அவள் கையில் ஃபோன்லாம் கொடுக்கவே மாட்டோம். அந்த 2 டேஸுக்கு மட்டும் அவள் கையில் ஃபோன் கொடுத்தது ரொம்ப பெரிய தப்பாக போச்சு.
லாலிபப் வாங்கிட்டியா?
இன்ன வரைக்கும் அவளுக்கு வந்து அந்த மொபைல் அடிக்டை ஸ்டாப் பண்ணவே முடியல. ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. அக்கா கூடவே இருந்துட்டு அப்படியே பக்கத்துலேயே படுத்து தூங்கிட்டா. நர்ஸ் யாராவது செக்கப்புக்கு வந்தால் கூட எங்கள் அம்மா தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருந்தா. அவளை வச்சே எங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆயிருச்சு. குட்டி தம்பியும் ரொம்ப அழுதுகிட்டே தான் இருந்தான். அப்பப்போ லாக்டோஜனை ஊற்றி ஊற்றி சமாளிச்சிட்டோம்.
பால் எங்க? பால் காணோம். எங்க பால்? எங்க பால்? எங்க பால்? இல்லையே. பால் அங்க வந்துட்டு. குட்டி தம்பி யாருக்கு? அம்மம்மாக்கு தானே? சித்திக்கு.
அம்மா வயிறில் பால் இருக்கு அப்படின்னு தான் எப்போதும் சொல்லிகிட்டே இருப்பா. குட்டி தம்பி பிறந்தப்புறம் பால் காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி அவட்ட கேட்டுட்டு இருந்தோம். இல்லை இல்லை, இன்னும் பால் இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி வயிறு அமுக்கி பார்த்துட்டு இருக்கா. அக்காவை கொஞ்சம் கூட நகரவே விடலை. அந்த பெயின்லேயும் அக்கா அவளையும் பிடிச்சி வச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தாங்க. பாவம் ரொம்ப நேரம் பிள்ளை அம்மாவை பார்க்காம ஏங்கி போயிருச்சு. சரி பக்கத்துலேயே உட்காந்துருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு இட்லி ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதை ஊட்டி விட்டுட்டு எங்களுக்கெல்லாம் ஹோட்டல் ஃபுட் சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டோம். ஈவினிங் ஒரு 4 to 5 o'clock குட்டி தம்பி பிறந்தான். நைட்டு தான் அக்கா வந்து ரூமுக்கு வந்தாங்க. நெக்ஸ்ட் டே ஈவினிங் போல் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நர்ஸ் யாராவது செக்கப் பார்க்க வந்தால் கூட எங்கள் அம்மா தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பா. அந்த டைம்ல தூங்கிட்டா. அதனால நர்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து பிபி செக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. யூஸ்வலாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வரைக்கும் பேபியை நர்ஸ் தான் குளிப்பாட்டி தருவாங்க.
சரி சரி, அவ்வளோதான்.
ஆனால் இப்போ வந்துட்டு நீங்களாவே குளிப்பாட்டிக்கோங்க, ஹாட் வாட்டர் வேணால் நாங்கள் கொண்டு வந்து தரோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எங்கள் குட்டி தம்பியை ஃபர்ஸ்ட் டே நாங்கள் குளிப்பாட்டலை, சும்மா லைட்டாக வெந்நி வச்சு தொடச்சி மட்டும் எடுத்தாச்சு.
இல்லை, யாரோ ஃபோன் போடுறாங்க, அதான் கொஞ்சம் பிஸியாக இருக்கு.
இதான் அவனோட ஃபர்ஸ்ட் பாத். குட்டி தம்பி எப்படி ரெடி ஆகுறான் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எங்கே ரெடி ஆகுறான் அப்படின்னா ஊசி போடுறதுக்கு, தடுப்பூசி போடுறதுக்கு தான் சார் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த குட்டி குட்டி ட்ரெஸ் வந்து ஹாஸ்பிட்டல்லே உள்ள அந்த டீ கடையில வந்து வாங்கிட்டு வந்தோம். ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் இவனுக்கு.
குளிச்சாச்சி குளிச்சாச்சி அம்முக்குட்டி.
சரி சரி சரிம்மா சரி. யார் அடிச்சா பிள்ளைய? ஆமாம்மா, குளிக்க வச்சுட்டேனம்மா, தொடச்சி எடுத்துட்டானா, அப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆமாம்,
ப்ளூ கலர் சட்டை போடுவோமா?
பிறக்கும் போதே ஒரு ஒயிட் ட்ரெஸ் கொடுப்பாங்க. இது வந்துட்டு அதுக்கப்புறமா வாங்கின கலர் ட்ரெஸ்ன்னு வச்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ப்ளூ கலர், ஃபஸ்ட்டு வெள்ளை சட்டை போட்டாச்சு, அதுக்கப்புறம் ப்ளூ.
இந்த 3 ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் எது போடலாம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி குட்டி தம்பியை ஜம்முன்னு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ரெடி பண்ணியாச்சு.
பாய் பேபிங்கிறனால ப்ளூ ட்ரெஸ்.
என் பாய் பேபிக்கு தான் ப்ளூ போடுவோம்.
ஆமாம், கேர்ள் பேபினா பிங்க்கு. பொண்ணுச்சு first get ready with me போட்டுருவோமா? ஊசி போடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கான்.
கேட்டு
சி சி
இருக்கா? சட்டை போட்டாச்சு ஐயாவுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்.
கீழே ஜட்டி போடல.
மறைச்சாச்சு. ஆ
கிளம்புங்க கிளம்புங்க, ஊசி போட கிளம்புங்க. பாவமாக இருக்கும்.
அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் டே அவங்க அப்பா அவனுக்கு நிறைய கலர் கலராக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லா ட்ரெஸ்ஸையும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
தம்பி தான். ஆகர்ஷனா தம்பி,
தம்பி சித்திக்கு
தம்பி எனக்கு
ஓன் தம்பியா? அப்ப சித்திக்கு
சித்திக்கு தம்பி இல்லைம்ல.
சித்திக்கு பாப்பாவா? பாப்பாவுக்கு தம்பியா? ம்.
துணி பாக்குறான். அக்கா அழகா பேசுறாளேன்னு பாக்குறான். அழகா பேசுறாளே அக்கா.
<laughs>
நல்லா இருக்கு. எனக்கு இந்த பால் வேண்டாம், அம்மாக்கு தான் பால் வேணும். அதை துப்புறான். அவன் அழுறான், பால் குடிக்க மாட்டான். ஆமா, நான் எப்படி நவுல முடியும்?
எதுக்கு இடையில போய் இறங்க.
ஒன் டே ஸ்டே பண்ணுறதுக்குள்ள ரூம் கபோர்டு எப்படி ஃபுல்லாக இருக்குது பாருங்க. வைக்கிறது கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளோ லக்கேஜ். நாங்கள் நெக்ஸ்ட் டேவே டிஸ்சார்ஜ் அப்படின்னு யோசிக்கல, அதனால கூட ஒரு ட்ரெஸ் வந்து கொண்டு வந்திருந்தோம். பேபியும் அக்காவும் நார்மலாக இருந்தனால சரி நாங்கள் இன்றைக்கே டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பார்த்து வந்தாச்சு.
இதான் டான்ஸா?
இடுப்பு குளி குளிக்காரு.
இடுப்புல கை வச்சுக்கோ. மிஸ் டான்ஸ் சொல்லி தந்தாங்கல்ல,
அப்படியா சொல்லி தந்தாங்க? ஆ. சித்தி ஆயா எப்படி சொல்லி கொடுத்தாங்க? ஆயா எப்படி தான் டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க? மிஸ் எங்க போனா?
அதுக்கப்புறம் எப்படி சொல்லி கொடுத்தாங்க? இப்படி
புளி சொல்லி கொடுத்தாங்க. ஆடி ஆடு தம்பி ஆடு. ஆடி வா ஆடி வா ஆடி வா பாடி வா தம்பியோ ஆடி.
டாடா பை பை. எங்க போறோம்? வீட்டுக்கா? லிஃப்ட்டுக்கா? லிஃப்ட்டுக்கு போகணும் இப்போ அவளுக்கு. லிஃப்ட் எங்க இருக்கு? அங்க இருக்கோ. சரி போ. Aaharsanaaவுக்கு வீட்டுக்கு போறோமோ இல்லையோ அந்த சந்தோஷத்தை விட லிஃப்ட்ல போகணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஹாப்பியா குதிச்சிட்டு இருந்தா. எல்லாரும் சீக்கிரம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அம்மாவை காணோம். அம்மா விட்டுட்டு போற. எங்க Aaharsanaaவை காணோம்? அம்மாவை எங்க காணோம்? ஏறிட்டாங்களா? ஆமா. குட்டி தம்பி ஃபர்ஸ்டா எங்க கார்ல எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம். எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்த மாதிரி ஆயிடுச்சு. இவனுக்கு கொடுத்த டேட் வந்து நெக்ஸ்ட் வீக் தான். 1 வீக் பிஃபோராகவே பிறந்துட்டான். வீட்டுக்கு வந்ததும் எப்போதும் போல அம்மா ஆரத்திலாம் எடுத்து குட்டி தம்பியை வீட்டுக்குள்ள welcome பண்ணியாச்சு. Aaharsanaa எப்பவும் போல எங்க வெள்ளைக்கட்டியை துரத்து துரத்துன்னு துரத்திக்கிட்டு இருக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
குட்டி தம்பி வீட்டுக்குள்ள வந்துட்டான்.
Thank you so much for watching friends. Keep watching, stay connected.